السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: آية المنافق ثلاث، إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. رواه البخاري ومسلم. சதக ரசூலுஹு நபியுல் கரீம். சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக ஒரு மனிதன் பொய்யுரைத்தால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன, உண்மை உரைத்தால் அதனுடைய பலன்கள் என்ன என்பதை பற்றி உண்டான சில வரலாற்று குறிப்புகளும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, ஆயத்துல் முனாஃபிகி, முனாஃபிகீன்களின் அடையாளம் சலாசுன், மூன்றாக இருக்கின்றது. நயவஞ்சகர்களுடைய அடையாளம் மூன்றாக இருக்கின்றது. இதா ஹத்தஸ கதிப, பேசினால் பொய் பேசுவான். அந்த மனிதன் பேசினால் பொய் பேசுவான். இது முனாஃபிகீன்களுடைய அடையாளம், நயவஞ்சகர்களின் அடையாளம். வைதா வஅத அஹ்லஃப, வாக்களித்தால் மாறு செய்யக்கூடியவனாக இருப்பான். இதுவும் நயவஞ்சகர்களின் அடையாளம் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அடுத்ததாக சொல்றாங்க, வ இதா துமின ஹான, நம்பினால் மோசடி செய்வான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸில் நாம் அறிய வேண்டிய ஒரு விஷயம், பொய் பேசுவதனால் அதனுடைய விளைவு ஒரு முனாஃபிகீனுக்கு அடா அடையாளமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணமிட்டு கூறுறாங்க. நயவஞ்சகர்களுடைய அடையாளமாக என்ன செய்கின்றது, பொய் பேசுவது இருக்கின்றது என்பதை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. அதனால தான் ஞான மேதைகளில் ஒருவர் கூறுகின்றார்கள், எவர் வாய்மையான சொல்லை பேசுவதன் மூலம் அல்லாஹுவை தேடுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து பார்க்கும் மகத்தான சக்தியை வழங்குவான் என்பதாக ஞான மேதைகள் என்ன செய் ஞான மேதைகளில் ஒருவர் என்ன செய்கிறாங்க, இவ்வாறு சொல்றாங்க. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். உண்மை சொன்னதனால் வந்த பலன்கள் பற்றி ஒரு வரலாற்று குறிப்பு. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவரின் காலத்தில் வாழ்ந்த ரிபிஇ இப்னு ஹிராஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்நாளில் ஒரு முறை கூட பொய் பேசியதில்லை. அவர்களுக்கு இரு ஆண் மக்கள் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அந்த ஆண் மக்கள் இருவரும் ஹஜ்ஜாஜுக்கு எதிராக புரட்சி செய்பவர்களாகவும் இருந்தாங்க. நீண்ட நாட்களாக அவர்களை ஹஜ்ஜாஜ் என்ன செய்தாரு, தேடிக்கொண்டே இருந்தார். நமக்கு எதிராக புரட்சி செய்யக்கூடிய அவங்களை ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காண்டி தேடிக்கொண்டே இருந்தாங்க. ஆனால் அவர்கள் எங்கும் கிடைக்கவில்லை. எங்கு தலைமறைவாக இருக்கின்றார்கள் என்று ஹஜ்ஜாஜின் படை வீரர்களுக்கும் தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் தேடி தேடி அவர்கள் சோர்ந்தே என்ன செஞ்சிட்டாங்க, போய்விட்டார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பில் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த நிலையில் ஹஜ்ஜாஜிடம் ஒருவர் வந்து என்ன செய்யறாங்க, குறிப்பிடுகின்றார். நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் அந்த இளைஞர்கள், அந்த இரு இளைஞர்களை பற்றி அவர்களின் தந்தையிடம் நீங்கள் என்ன செய்யுங்க, கேளுங்க, உண்மையை சொல்லி விடுவார். ஏனென்றால் அவர்களின் தந்தை தம் வாழ்நாளில் இதுவரை பொய் பேசியதே இல்லையாம் என்று மக்கள் பிரபல்யமாக பேசிக்கொள்றாங்க. அதனால அவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையை சொல்லிடுவாங்க என்பதாக ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, ஹஜ்ஜாஜிடம் சொல்லக்கூடிய தருணத்தில் இதை கேட்ட ஹஜ்ஜாஜ் வேகமாக ரிபிஇ இப்னு ஹிராஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் இல்லத்திற்கு வந்து, உமது இரண்டு மகன்களும் எங்கே தலைமறைவாக இருக்கிறாங்க சொல்லுங்க என்பதாக கேட்டவுடன் அதை கேட்ட ரிபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், எனது இரண்டு மகன்களும் வீட்டின் உள்ளேதான் இருக்கிறாங்க என்பதாக சொன்னாங்க. ஹஜ்ஜாஜ் ரிபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் இரண்டு மகன்களையும் அந்த இளைஞர்களை என்ன செய்யறாங்க, தமது கஸ்டடியில் எடுத்துவிட்டு, எமது ஆட்சிக்கு எதிராக புரட்சி செய்து வரும் உமது இரண்டு ஆண் மக்களையும் கொல்வதற்காகவே இதுவரை நான் தேடி அலைந்தேன். உம்மிடம் கேட்டதும் தாமதிக்காமல் வீட்டில்தான் இருக்கின்றார்கள் என்று எப்படி கொஞ்சம் கூட தயங்காமல் உண்மை கூறினீர்கள் என்பதாக ஹஜ்ஜாஜ் என்ன செஞ்சாரு, கேட்டார். அப்போது அழகான முறையில பதில் சொன்னாங்க ரிபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க, நாளை மறுமையில் ஒரு பொய்யனாக அல்லாஹுவை சந்திப்பதை நான் வெறுக்கின்றேன் என்பதாக சொன்னாங்க. நாளை மறுமையில ஒரு பொய்யனாக அல்லாஹுவை சந்திப்பதை நான் வெறுக்கின்றேன் என்று கூறினார்கள். இதை கேட்டதுதான் மாத்திரம். இதை கேட்ட ஹஜ்ஜாஜ், நீர் பேசிய உண்மையின் காரணமாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட உமது ரெண்டு மகன்களின் தண்டனையையும் ரத்து செய்யப்பட்டு அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்று ஹஜ்ஜாஜ் என்ன செஞ்சாரு, கூறினார் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியே நமக்கு அழகிய உபதேசமாக அமைகின்றது. அதாவது உண்மை ஈடேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும், பொய் அழிவை தரக்கூடியதாக இருக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகள் ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக அமைந்துள்ளது. ஏனென்றால் அங்கு அவங்க உண்மை சொன்னதின் காரணத்தினால் தனது இரு மகன்களை என்ன செஞ்சாங்க, பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் தண்டனையிலிருந்து என்ன செஞ்சாங்க, விடை பெற்றார்கள், அவர்கள் ஈடேற்றம் பெற்றார்களை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. அப்படிப்பட்ட வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நமது உள்ளத்தை முஸ்லிம்களுக்கு மத்தியில் எந்தவித கோபமும் குரோதமும் பிரச்சனையும் இல்லாத ஈடேற்றமான உள்ளமாக அல்லாஹு தாலா மாற்றி அமைப்பானாக. நம்முடைய நாவுகளை எப்போதும் உண்மை பேசக்கூடியதாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.